Hi friends, welcome to Veetu Samayal. நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான மோத்திச்சூர் லட்டு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம பேக்கரியிலலாம் பேபி லட்டுன்னு கூட சொல்லி வாங்கலாம். இந்த லட்டுக்கு பூந்தி எல்லாம் எதுவும் பொரிக்காம ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடில் பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நம்ம சேனல் வீட்டு சமையலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்கன்னா வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தினம் தினம் அப்லோட் பண்ணுற சிம்பிளான சமையல் வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல கடலைப்பருப்பு நூறு கிராம் எடுத்து ஒரு பவுலில் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சிருங்க. இப்போ நான் ஊற வச்சு தான் உங்களுக்கு இதை காட்டியிருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஊற வச்ச கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருந்து அரைச்சா போதும். நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கொர கொரப்பா இருக்கணும். ரொம்ப நைஸா இல்லாம இந்த மாதிரி பக்குவத்துல தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு அகலமான பாத்திரத்தை நல்லா காய வச்சுட்டு நம்ம அரைச்சிருக்கிற கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுங்க. கொஞ்சமா தண்ணி இருக்கிறது கூட வெளியே வந்துடும். அப்ப நல்லா உங்களுக்கு வந்து பருப்பு வெந்துடும். அகலமான பாத்திரத்துக்கு பதிலாக நீங்க ஒரு தோசை கல்ல கூட இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். நம்ம ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கடலை பருப்புன்றதுனால ஒன்று ரெண்டு நிமிஷத்துலயே வெந்துடும். ஏன்னா திரும்பவும் நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ இந்த மாதிரி எல்லோ கலர்ல இருக்கும் போதே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொர கொரப்பாக அரைங்க. அதே போல் ரொம்ப சூடாக சேர்க்காதீங்க. நல்லா ஆறின பிறகு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இதை போல கொர கொரப்பா இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதே போல எல்லா மாவையுமே நீங்க அரைச்சி எடுத்துருங்க. இன்னொரு கடாயில நம்ம இருநூத்தி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுக்கிறோம்னா இருநூத்தி ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்தாதான் நல்லா இனிப்பா வரும். சேர்த்துட்டு இரநூறு மில்லி தண்ணி சேர்த்து நல்லா இதை சர்க்கரையை கரைய வைக்க போறோம். ஹை ஃப்ளேம்ல வச்சு கரைய வச்சுக்கோங்க. அப்பதான் நல்லா சர்க்கரை பாகு நல்லா கரைஞ்சு வரும். இப்ப பாருங்க, நல்ல ஒரு கன்சிஸ்டன்சில கொதிச்சிட்டு இருக்கு. சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சு போச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கரண்டி வச்சு நீங்க இந்த சர்க்கரையோட திக்னஸை செக் பண்ணி பார்க்கலாம். நீங்க அந்த தண்ணியை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே நல்லா பிசு பிசுப்போட ஜெல்லி ஃபார்ம்ல இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியே போதுமானது. இதுக்கு அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஃபுட் கலர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கிறோம். ஸ்டவ் இந்த ஸ்டேஜில் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்த கடலைப்பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டித்தன்மை வர அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
இன்னொரு பக்கம் கடாயில் இரநூறு கிராம் நெய்யை சேர்த்து நல்லா காய வச்சு எடுத்துக்கிறோம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த முந்திரி பருப்பை நம்ம லட்டு கூட சேர்த்து சாப்பிடும் போது பல்லில் அங்கங்கே கடிப்படும். அப்போ லட்டு ரொம்ப சுவையாகவே இருக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கோல்டன் ப்ரௌனில் வர அளவுக்கு நீங்கள் வறுத்தெடுத்தா போதும். அடுத்ததாக இந்த வறுத்த முந்திரியை இந்த லட்டு மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா முழுமையாக ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஓரளவுக்கு வெது வெதுப்பான சூடு கை தாங்குற அளவுக்கு இருந்ததுன்னா நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிக்கலாம். நான் வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருந்தேன். இப்போ நான் லட்டு பிடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து லேசாக உள்ளங்கையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான லட்டு தயாராகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டோட ரொம்ப சாஃப்டான நம்ம பூந்தி பொரிக்காத மோத்தி லட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.